எல்லா குழந்தைங்களுக்கும் ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி சாக்லேட் பேன் கேக் தான் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சிட்டிக்கை போல் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சுவை அதிகமாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி. ஈவினிங் டைமில் பசங்க ஏதாவது கேட்கும் போது டக்குன்னு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். ஒரே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த கப்பில் தான் நம்ம எல்லாமே மெஷர் பண்ண போகிறோம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வாசனையே இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கோல்டு வின்னர் சேர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய்லாம் சேர்க்கும் போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு கடலை எண்ணெய் ஃப்ளேவர் வந்துடும். இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் மைதா மாவு சேர்க்கல, இன்றைக்கி கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இந்த மாவுக்கு நாலு பேன் கேக் தான் கிடைக்கும். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் போல் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. கொக்கோ பவுடர் சேர்த்தா தான் நமக்கு அந்த சாக்லேட் ஃப்ளேவர் கிடைக்கும். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு மாவு வந்து நிறைய பால் எடுக்கும். ரொம்பவும் தண்ணியாக சேர்த்துட்டிங்கன்னா தோசை மாதிரி ஆயிரும். அதுவும் நல்லா தான் இருக்கும். பேன் கேக்கு கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. ஒரு ஒயர் விஸ் வச்சு கலந்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ரொம்ப திக்காக இருக்குது. இன்னும் கூட நம்ம கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி திக்னஸாக செய்யும் போது நமக்கு வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். ரொம்ப திக்காக இருந்தாலும் நமக்கு வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். இப்போ கொஞ்சம் திக்காக இருக்கனால இன்னும் கொஞ்சோண்டு பால் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். பார்த்திங்கனாலே தெரியும், இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி வரணும். இப்போ நம்ம ஒரு தவாவில் சுட வேண்டியதான். ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு இது வச்சு தடவி எடுத்துக்கோங்க. தடவி எடுத்துகிட்டு நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பேன் கேக் ம பேட்டர், அதை இதில் ஊற்றிட வேண்டியதான்.
ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிட்டு லேசாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கனாலே போதும். ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். ரொம்ப நேரம் பக்கத்துலேயே இருந்து சுடணும். ரொம்ப நேரம் விட்டோம்னா அடியில் ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு வாட்டி நல்லா எல்லா சைடும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். பார்த்திங்களா எவ்வளோ புஸ்ஸுன்னு வருது. அவ்வளோதான், நம்மளோட சாக்லேட் பேன் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே தொட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு அந்த தோசை கரண்டிலேயே லேசாக குத்தி பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கூட மாவு ஓட்டவே இல்லை, நல்லா கிளியராக வருது. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட சாக்லேட் பேன் கேக். இப்போ ஒரு தட்டில் சர்வ் பண்ணிட வேண்டியதான். இதே ப்ராசஸில் எல்லாமே செஞ்சுக்கோங்க. இது வந்து நாலு தான் வரும். ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஏதாவது சாப்பிட கேட்கும் போது டக்குன்னு இந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். உடனே சுடலாம், கொஞ்ச நேரம் வச்சு செய்யணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. மாவு கலந்துட்டு அப்படியே தோசை மாவு மாதிரி ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சாக்லேட் பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நாலு தான் வரும், அதுக்கு மேலே வரவே வராது. எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் கொஞ்சம் இதே ப்ரா மெத்தடில் மெஷர்மெண்ட்டு டபுள் ஆக்கிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சாக்லேட் பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் கொஞ்சம் சாக்லேட் சிரப்பு சேர்த்துட்டு சர்வ் பண்ண போகிறேன். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதில் நம்ம ரொம்ப மைதா மாவு எதுவுமே சேர்க்கல, வெறும் கோதுமை மாவு, கொக்கோ பவுடரும் நல்லது தான். பேக்கிங் சோடா கூட நம்ம கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம், நிறைய சேர்க்கலை. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. கடையில் கூட இந்த மாதிரி கிடைக்காது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.